அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு நியாய விலைக் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை சென்னை சின்னமலை பகுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
அனைத்து துறை தலைவர்கள், மற்ற துறை சார்ந்த துறை தலைவர்கள் மற்றும் இங்கே பெருந்திரளாக கலந்து கொள்ளும் பொதுமக்களை வருக வருக என வரவேற்கிறேன். எதிர்வரும் பொங்கல் பண்டிகையை தமிழ்நாடு மக்கள் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்பவர்களுக்கு கீழ்காணும் பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பை முதலமைச்சர் இன்று தொடங்கியுள்ளார்கள். 2.2 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு.
பொங்கல் பரிசு தொகுப்பாக அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு அடங்கிய பொங்கல் தொகுப்பினை வழங்கும் திட்டத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார்.
அது மட்டும் இல்லாமல் இதற்கென தனி 249.75 கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செய்துள்ளார்கள். இது இல்லாமல் இதே நாள் இன்று 1.7 கோடி வேட்டிகள், 1.7 கோடி சேலைகளும் இதே நிகழ்ச்சியோட
வேட்டி சேலைகளையும் இந்த தொகுப்பில் வழங்கப்படுகிறது. பொங்கல் தொகுப்பிற்காக ரேஷன் அட்டைகளில் வழங்கப்படும் இந்த தொகுப்புக்காக டோக்கன்கள் வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் இன்று முதல் பொருட்கள் வழங்கப்படுகின்றன.
600 கோடி ஒதுக்கீடு செய்து மாண்பு முதலமைச்சர் தொடங்கியுள்ளார்கள்.
இதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார்.
இந்த இனிய நிகழ்ச்சியில் வந்துள்ள பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி துறை நண்பர்களையும் வருக சொல்லி, பெருந்திரளாக கலந்து கொள்ளும் மக்கள் வருக வருக சொல்லி மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
1,77,00,000 அரிசி அட்டைதாரர்களுக்கு இந்த இலவச தொகுப்பானது வழங்கப்படுகிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் லிபிகா இணைந்திருக்கிறார்.
தொகுப்பை வழங்குவதற்காக தொடக்கி வைக்கும் அடையாளமான பொங்கல் பரிசு தொகுப்பினை குடும்ப அட்டைதாரர்களுக்கு.
லிபிகா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கான ரேஷன் கடைகள் மூலம் தமிழ்நாடு அரசு பொங்கல் சிறப்பு பரிசு தொகுப்பு என்பதை ஆண்டுதோறும் வழங்கி வருகிறது. அந்த வகையில் நடப்பாண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பானது தற்போது தொடங்கியிருக்கின்றது. சென்னை சின்னமலை நியாய விலைக் கடையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தையும் அதே போன்று இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தையும் தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார். அதன் நேரடி காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு ஆண்டுமே குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு என்பது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது பொங்கல் பண்டிகையானது அடுத்த வாரம் கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 2,20,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 250 கோடி ரூபாய் செலவில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகிய இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு என்பது வழங்கப்பட இருக்கின்றது. இதற்கான டோக்கன் விநியோகம் என்பது ஜனவரி 3ஆம் தேதி தமிழகம் முழுவதும் அந்தந்த ரேஷன் கடை ஊழியர்கள் மூலம் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு, குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வந்தது. அந்த நிலையில் தற்போது இன்று முதல் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் கடைகளிலுமே குடும்ப அட்டைதாரர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டோக்கன் விநியோகத்தின் அடிப்படையில் பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்கிக் கொள்ளலாம். குறிப்பாக காலையில் 100 பேருக்கும் பிற்பகலில் 100 பேர் என மொத்தமாக இன்று நாள் ஒன்றுக்கு 200 நபர்களுக்கும் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்கள் குடும்ப ரேஷன் கடைகளிலையும் வழங்குவதற்கான உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழகம் முழுவதும் 604 கோடி செலவில் விலையில்லா 1,77,00,000 வேட்டி மற்றும் 1,77,00,000 சேலை என்பதும் வழங்கப்பட இருக்கின்றது. இன்றைய நிகழ்வு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் கடைகளிலும் இன்றைய தினம் அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு என்பதை வாங்கிக் கொள்ளலாம். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன், உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி மற்றும் கூட்டுறவுத்துறை செயலாளர்கள், உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை செயலாளர்கள் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் என அனைவருமே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். லாவண்யா.
லிபிகா, இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகத்தில் கரும்பும் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல பரிசு தொகுப்பில் 1000 ரூபாய் பணம் வழங்கப்படவில்லை என விமர்சனங்கள் எழுந்து வரக்கூடிய நிலையில அது தொடர்பான அறிவிப்புகள் எதுவும் விடுக்கப்படவில்லை. இந்த நிலையில மக்கள் இந்த பரிசு தொகுப்பினை எவ்வாறு வாங்கி செல்கிறார்கள் லிபிகா?
ஒவ்வொரு ஆண்டுமே பொங்கல் திருநாளுக்கு இது போன்று ரேஷன் கடைகள் மூலம் பொங்கல் பரிசு தொகுப்பு என்பது வழங்கப்படுவது வழக்கம். அதே போன்று பொங்கல் பரிசு தொகுப்பில் 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் மற்றும் 1000 ரூபாய் ரொக்க பணம் என்பது பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்காக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்பட்டு வருவது வழக்கம். இந்த ஆண்டை பொறுத்தவரை அந்த 1000 ரூபாய் ரொக்க பணம் என்பது வழங்கப்படவில்லை. ஏற்கனவே அது சம்பந்தமான அறிவிப்பு என்பது வழங்கப்பட்டு இருக்கின்றது. இந்த ஆண்டை பொறுத்தவரை 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, அதே போன்று 1 கிலோ பச்சரிசி ஆகிய 3 பொருட்கள் அடங்கிய அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே இந்த ஆண்டை பொறுத்தவரை வழங்கப்பட இருக்கின்றது. 1000 ரூபாய் ரொக்க பணம் என்பது இந்த ஆண்டு வழங்கப்பட மாட்டாது என ஏற்கனவே தமிழக அரசு சார்பில் அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருந்த நிலையில் பொதுமக்கள் தற்போது இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்கி வருகிறார்கள். இருப்பினுமே ஒரு சில பகுதி மக்களும் வந்துட்டு 1000 ரூபாய் கொடுத்திருந்தால் பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் எனவும் அவர்கள் தரப்பில் இருந்து தெரிவித்திருக்கிறார்கள். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி லிபிகா.